வணக்கங்க. பட்டுக்கோட்டை கருப்பர் அமுதமுகில் சமையலேருந்து இன்றைக்கி என்ன வீடியோன்னா வாழைப்பூ குழம்புங்க. வாழைப்பூ வந்துச்சு சாம்பார்லேயும் வைக்கலாம். ஆனால் இன்றைக்கி நான் புளிக்குழம்பு மாதிரி வச்சு காமிக்க போகிறேன். செம்ம டேஸ்ட்டாக இருக்குங்க. நல்லா பெரிய பூவாக இருக்குது. எங்கள் வீட்டில் ரெண்டு பேர் இருந்தால், நான் பிள்ளை பசங்கள்லாம் இங்கே இல்லை, நானும் அவர் தான். அதனால் நான் இதில் பாதி பூவை தான் எடுத்து குழம்புக்கு சேர்க்க போகிறேன், பாதி கூட்டு வைக்க போகிறேன். நீங்கள் உங்கள் வீட்டில் பெரிய குடும்பமாக இருந்தீங்கன்னா எல்லா பூவையுமே போட்டு செய்யலாம். வாங்க எப்படி செய்கிறதுன்னு நான் எடுத்து உங்கள்கிட்ட காமிச்சு குழம்பு கீழே காமிக்கிறேன். வாழைப்பூ குழம்பு ரெடி பண்ணுறதுக்கு என்னென்ன தேவைன்னு சொல்கிறேன். வாழைப்பூ வந்து இப்படி பெருசு பெருசாக ரெண்டாக அரிஞ்சுக்குங்க. சுத்தம் பண்ணிவிட்டு இப்படி ரெண்டாக அரிஞ்சுக்கிட்டிங்கன்னா தான் குழம்புல போட்டு எடுத்து சாப்பிட்ற மாதிரி காய் மாதிரியே இருக்கும் அது. அதனால் இப்படி ரெண்டு ரெண்டாக அரிஞ்சுக்குங்க. அப்புறம் அரை மூடி தேங்காய் ரெடி பண்ணி வச்சுருக்கேன். அப்புறம் தக்காளி, வெங்காயம், கருவேப்பிலை அது ரெடி பண்ணி வச்சுருக்கேன். கொஞ்சமாக எலுமிச்சம்பழம் அளவு புளி கரைசல் ரெடி பண்ணி வச்சுருக்கேன். இவ்வளோ தான் அதுக்கு வேணும். அப்புறம் நம்ம குழம்புக்கு எப்போதும் சேர்க்குற மாதிரி மல்லி மாவு மிள மாவு போட்டுக்க வேண்டியதான், வெந்தயம் போட்டு தாளிக்க வேண்டியதான். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். வாழைப்பூ குழம்பு வந்து மண்கடாயில் தான் வைக்க போகிறோம். சட்டி வச்சு ஆயில் விட்டு கேஸ் ஆன் பண்ணி சட்டி வச்சு ஆயில் விட்டாச்சு. இப்போ வெந்தயம் ஒரு ஸ்பூன் போடுவோம். வெந்தயம் பொரியட்டும். வெந்தயம் பொரிய ஆரம்பிச்சிருச்சு. இப்போ நம்ம நறுக்கி வச்ச வெங்காயம், தக்காளி, கருவேப்பிலை எல்லாத்தையும் சேர்த்துக்குவோம். இது நம்ம வீட்டு தக்காளி தான், அதனால தான் சின்ன சின்னமாக குட்டியாக இருக்குது. இது கொஞ்சம் வேகட்டும். இந்த வாழைப்பூ குழம்பு வந்து ரொம்ப நல்லது உடம்புக்கு. ஒரு கண்ணண்டாப்பில் இருக்குமான்னு கேட்டிங்கன்னா அதெல்லாம் இருக்காது, செமையாக இருக்கும். நீங்கள் ஒரு வாட்டி வச்சு பார்த்தீங்கன்னா அப்புறம் அடிக்கடி வைப்பீங்க. வெங்காயம் தக்காளி கொஞ்சம் வதங்கிருச்சு. இப்போ நம்ம இந்த ஸ்டேஜில் நம்ம வாழைப்பூவை சேர்ப்போம். அதிலே ஒரு வதக்கு வதக்கிக்கணும், அப்போ தான் டேஸ்ட்டாக இருக்கும். இப்படி பெருசு பெருசாக ரெண்டாக அரிஞ்சு போட்டுக்குங்க. நைஸாக வைக்க வேண்டாம், கூட்டுக்கு மாதிரி வைக்க வேண்டாம். ஏன்னா இதில் நம்ம வேறு எந்த காயும் சேர்க்கறதில்ல, இதை தொட்டுக்கிட்டு தான் சாப்பிட போகிறோம். நல்லாயிருக்கும். நல்லா வதங்கட்டு கொஞ்சம். அதுக்கு தான் எண்ணெயை கொஞ்சம் கூட விட்டேன். நான் ஏற்கனவே சொன்னேன் இல்லையா, அதனால் கொஞ்சமாக தான் வைக்க போகிறேன். நான் ரெண்டு பேர் தான் நாங்கன்னு. காய் குழம்புன்னு எங்கே தேடுறது? ஒரு வாழைப்பூ இருந்துச்சுன்னா அதை ஒரு நாளைக்கு ஒரு குழம்பா வச்சிடலாம். அப்படியே அவ்வளோ அருமையாக இருக்கும் அந்த குழம்பு. சாம்பார் சாம்பாரும் நல்லாயிருக்கும், புளிக்குழம்பு நல்லாயிருக்கும். எது உங்களுக்கு பிடிக்குதோ அதை வச்சுக்கலாம். ஒரு நாள் சாம்பார் வச்சு காமிக்கிறேன். அவ்வளோதான், கொஞ்சம் வெந்துருச்சு. இப்போ நம்ம கரைச்சி வச்ச புளிக்கரைசலை சேர்த்துக்குவோம். அரைச்சி வச்ச தேங்காய் விழுதையும் சேர்த்துக்குவோம். இதுக்கு தேவையான அளவு உப்பு சேர்த்துக்குவோம். உப்பு சேர்த்துக்கிட்டு ரெண்டு ஸ்பூன் மல்லி மாவு விடுவோம். ஒரு ஸ்பூன் மிளகாத்தூள். அவ்வளோதாங்க. இந்த மசாலா வந்து பச்சை வாடை போகிற அளவுக்கு வெந்தால் போதும். ஏன்னா அதை நல்லா வதக்கிட்டோம் வேறு, செம்மையாக இருக்கும் குழம்பு. இது கொதித்தோடனே நான் இறக்கி வச்சு உங்கள்கிட்ட நல்லா கொதி வரட்டும் காமிக்கிறேன். நான் இதில் எக்ஸ்ட்ராலாம் தண்ணி சேர்க்கலை. ஏன்னா தேங்காய் விழுதுலேயும் தண்ணி சேர்த்து கரைச்சி வச்சுருந்தோம். அதே மாதிரி புளிக்கரைசல்லையும் இருந்துச்சு. அந்த தண்ணியை போதும்னு வச்சுட்டேன். உங்களுக்கு பத்தாட்டினா நீங்கள் சேர்த்துக்குங்க. பெரிய குடும்பமாக இருந்தால் பத்தாது, அதனால் நிறையா சேர்த்துக்குங்க. பாருங்கள், நம்ம வாழைப்பூ குழம்பு குழம்பு செமையாக ரெடி ஆயிடுச்சு. கரண்டி அதிலே இருந்ததுனால சுடுது. இங்கே பாருங்கள், அப்பா எவ்வளோ டேஸ்ட்டாக மணக்குது, செம மணமாக இருக்குது, நல்லாவும் இருக்குது. குழம்பு வத்திருச்சு. இப்போ இறக்கி வச்சு உங்கள்கிட்ட காமிக்கிறேன். இந்த வாழைப்பூ குழம்புங்க இங்கே பாருங்கள், இறக்கி வச்சதுக்கு பிறகும் அதில் கொதி வருது. ஆனால் ஏன்னா இந்த மண் பாத்திரம் வந்து அவ்வளோ ஹீட்டாக இருக்குங்க. இது வந்து இரும்பு பாத்திரம் மாதிரியே நல்லா சுடும் கொஞ்சம் நேரம். அதனால் கொதி கொஞ்சம் நேரம் வந்து தான். பாருங்கள், நல்லா கொதி அடங்கிருச்சு. இப்போ செமையாக இருக்கும். சாதத்தில் வச்சு சாப்பிட அவ்வளோ அருமையாக இருக்கும். நான் வந்து எப்போதுமே அங்கே அன்னைக்கே எடுத்தெல்லாம் வீடியோ போட மாட்டேன். சில பேர் சொல்லுவாங்க, வெள்ளிக்கிழமை என்ன மீன் குழம்பு காட்டுறீங்க, சனிக்கிழமை என்ன இதை விரதம்னு சொல்கிறீங்க அப்படின்லாம் நினை நினச்சி சொல்கிறாங்க. ஆனால் கேட்குறாங்க. ஆனால் வந்து நான் வந்து அன்னன்னைக்கு வீடியோ எடுக்கிறது இல்லைங்க. எனக்கு வந்து வேலை ரொம்ப வீட்டில், அதனால் எப்போயாவது டைம் கிடைக்கிறப்ப எடுத்து எடுத்து நான் வச்சுக்குவேன். அதை போடுறது தான். அன்னன்னைக்கெல்லாம் போடுறது கிடையாது. வீட்டில் நிறைய வேலையும் இருக்குல்லங்க. பத்து ஆடு இருக்குது, நாலு மாடு நிற்கிது, வீட்டுக்கும் சமைக்கணும், அதையும் பார்த்துக்கணும். அப்புறம் தக்காளி பச்சை மிளகா அது இதுன்னு வச்சு தோட்டம் மாதிரி கொஞ்சமாக வீட்டுக்கு தேவையானதெல்லாம் வச்சுக்குவேன். பூச்செடியெல்லாம் வைப்பேன். இதெல்லாம் எனக்கு நேரம் இதிலே போயிடும். அதனால் எனக்கு ஆனால் எனக்கு ஆசை தான் ஃபுல்லாகவே வீடியோ செய்யணும், எல்லோரும் மாதிரியும் நம்ம போடணும்னு ஆசை தான். ஆனால் டைம் கிடைக்கல. இருந்தாலும் என்னால் முடிஞ்சதை போட்டுக்கிட்டு இருக்கேன். அதையே பார்க்கலங்கிறீங்க பாதி பேர். என்னதான் சொல்கிறதுனா, கண்டிப்பாக இந்த வாழைப்பூ குழம்ப இதே மாதிரி பார்த்து நீங்கள் செய்யுங்க. நல்லாயிருக்கும், டேஸ்ட்டாக இருக்கும். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிச்சின்னா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். ஃபுல் வீடியோ பாருங்கள். நன்றிங்க.